நாட்டின் இளைஞர்கள் சக்தி இந்தியாவை வளர்ச்சியடைந்த நாடாக மாற்றும் என பிரதமர் narendramodi நம்பிக்கை தெரிவித்துள்ளார். தேசிய இளைஞர் தினத்தை ஒட்டி புதுதில்லியில் நடைபெறும் வளர்ச்சியடைந்த பாரதம் இளம் தலைவர்கள் உரையாடல் 2025 நிகழ்ச்சியில் பிரதமர் narendramodi பங்கேற்றார். இதையொட்டி ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த இளம் தலைவர்களின் கண்காட்சியை பிரதமர் பார்வையிட்டார். இளம் தலைவர்கள் தங்கள் தொலைநோக்கு பார்வை குறித்த விளக்க காட்சிகளை பிரதமரிடம் எடுத்துரைத்தனர். இந்த விளக்க காட்சிகள் இந்தியாவின் மிக முக்கியமான சவால்களை நிவர்த்தி செய்வதற்கான புதுமையான யோசனைகள் மற்றும் தீர்வுகளை பிரதிபலிக்கும் வகையில் அமைந்திருந்தன. நிகழ்ச்சியில் பேசிய பிரதமர், நாட்டின் வளர்ச்சிக்காக பெரிய இலக்குகளை நிர்ணயிப்பதும் அதை அடைவதும் ஒரு அரசின் பணி மட்டுமல்ல, ஒவ்வொரு குடிமகனும் இதில் இணைந்து பணியாற்றுவதும் அவசியம் என வலியுறுத்தினார். இந்தியாவை வளர்ந்த நாடாக மாற்றுவது என்பது ஒரு பெரிய இலக்கு என்பது தமக்கு தெரியும் என குறிப்பிட்ட பிரதமர், ஆனால் அது சாத்தியமானதுதான் என்றும் தெரிவித்தார். சுவாமி விவேகானந்தர் நாட்டின் இளைஞர்கள் மீது மிகுந்த நம்பிக்கை வைத்திருந்ததாகவும், இந்திய இளைஞர்களுக்காக அவர் என்ன சொன்னாரோ அதன் மீது தமக்கு நம்பிக்கை இருப்பதாகவும் பிரதமர் குறிப்பிட்டார். உலகிற்கே எடுத்துக்காட்டாக இன்று இந்தியா திகழ்வதாக குடியரசு துணைத் தலைவர் ஜெக்தீப் தங்கர் பெருமிதம் தெரிவித்துள்ளார். குர்கிராமில் நடைபெற்ற முதுநிலை மாணவர் சங்க விழாவில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு மாணவர்களிடையே உரையாற்றிய அவர், நாட்டின் பொருளாதாரத்தை, தொழில்துறையை, வணிகச் சூழலை மேம்படுத்துவது இளைஞர்கள்தான் என்று குறிப்பிட்டார். கடந்த 10 ஆண்டுகளில் இந்தியாவைப் போல் எந்த நாடும் வேகமாக வளர்ந்ததில்லை என்றும், நாட்டு மக்களின் எதிர்பார்ப்புகள் நிறைவேற இளைஞர்கள் சிறப்பாக சிந்தித்து செயல்பட வேண்டும் என்றும் அவர் குறிப்பிட்டார். கடினமாக உழைத்தால் உங்கள் காலத்திலேயே அங்கீகாரம் கிடைக்கும் என்றும் குடியரசு துணைத் தலைவர் அறிவுறுத்தினார். விண்வெளியில் 2 செயற்கைக்கோள்களை இணைக்கும் திட்டத்தின் இறுதிக்கட்ட பணி தீவிரமடைந்துள்ள நிலையில் இடைவெளி 3 மீட்டராக குறைக்கப்பட்டுள்ளதாக இஸ்ரோ அறிவித்துள்ளது. சர்வதேச விண்வெளி மையத்தைப் போல வரும் 2035ஆம் ஆண்டுக்குள் தனி விண்வெளி மையத்தை அமைக்க இந்தியா முயற்சித்து வருகிறது. இதன் முன்னோட்டமாக இரு செயற்கைக்கோள்களை விண்வெளியில் இணைக்கும் முயற்சியில் இஸ்ரோ ஈடுபட்டுள்ளது. இதற்காக கடந்த டிசம்பர் 30ஆம் தேதி தலா 220 கிலோ எடை கொண்ட சேசர், டார்கெட் ஆகிய விண்கலன்களை உள்ளடக்கிய ஸ்பேடெக்ஸ் விண்கலன்கள் PSLV C-60 rocket மூலம் வெற்றிகரமாக விண்ணில் ஏவப்பட்டது. விண்வெளியில் விண்கலன்களை இணைக்கும் டாக்கிங் சோதனையை வெற்றிகரமாக செய்து முடிக்க இஸ்ரோ விஞ்ஞானிகள் முயற்சி செய்து வருகின்றனர். இரு செயற்கைக்கோள்கள் இடையேயான தூரம் 230 மீட்டரிலிருந்து 3 மீட்டராக குறைக்கப்பட்டது. இந்தியாவை ஒரு தேசமாக ஏற்றுக்கொள்ளாத மற்றும் மதிக்காத ஒரு தலைவராக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் திகழ்வதாக ஆளுநர் RN Ravi விமர்சித்துள்ளார். இது தொடர்பாக ஆளுநர் மாளிகை வெளியிட்டுள்ள அறிக்கையில், தேசிய கீதத்திற்கு உரிய மரியாதையை தருமாறு வலியுறுத்துவதையும் அரசியலமைப்பில் கூறப்பட்டுள்ள அடிப்படை கடமைகளை செய்ய சொல்வதையும் அபத்தமானது மற்றும் சிறுபிள்ளைத்தனமானது என முதலமைச்சர் தெரிவித்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்தகைய ஆணவம் நல்லதல்ல என்றும், பாரதமே உயர்ந்த தாய் என்றும், அவளது குழந்தைகளுக்கு அரசியலமைப்பே உயர்ந்த நம்பிக்கை என்பதையும் மறந்துவிடக் கூடாது என்று அந்த அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.
ராமேஸ்வரம் மீன்பிடி துறைமுகத்திலிருந்து மீன்பிடிக்கச் சென்ற தமிழகத்தைச் சேர்ந்த 6 மீனவர்கள் எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கருக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் எழுதியுள்ள கடிதத்தில், நமது மீனவர்கள் கைது செய்யப்படும் சம்பவங்கள் தொடர்ந்து நடைபெற்று வருவது ஆழ்ந்த கவலை அளிப்பதாக கூறியுள்ளார். இது மீனவ சமுதாயத்தினரிடையே அச்சமும் நிச்சயமற்ற தன்மையையும் ஏற்படுத்தியுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மீனவர்கள் கைது செய்யப்படுவதை தடுக்க தூதரக நடவடிக்கைகள் மூலம் நிரந்தர தீர்வு காண வேண்டியது அவசியம் என்றும் முதலமைச்சர் தெரிவித்துள்ளார். இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்ட அனைத்து மீனவர்களையும் அவர்களது மீன்பிடி படகுகளையும் விரைவில் விடுவிப்பதை உறுதி செய்ய வலுவான மற்றும் ஒருங்கிணைந்த முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலை தேசிய ஜனநாயக கூட்டணி புறக்கணிப்பதாக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், கடந்த 2023ஆம் ஆண்டு நடைபெற்ற இடைத்தேர்தலின் போது ஆளும் கட்சி என்ற முறையில் தேர்தல் விதிமுறைகளை மீறி திமுக செயல்பட்டது அனைவருக்கும் தெரியும் என குறிப்பிட்டுள்ளார். அடுத்த ஆண்டு நடைபெறும் சட்டப்பேரவை தேர்தல் என்ற இலக்கை நோக்கியே தேசிய ஜனநாயக கூட்டணி செயல்பட்டு வருவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். கூட்டணி தலைவர்களுடன் கலந்தாலோசித்த பிறகு ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலை புறக்கணிக்க முடிவெடுக்கப்பட்டிருப்பதாக அண்ணாமலை குறிப்பிட்டுள்ளார்.